Praise the Lord. 2 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். ஆகிலும் சிறுமைப்பட்டவர்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன் தீத்து வந்ததினாலே எங்களுக்கு ஆறுதல் செய்தார் என்று கூறப்பட்டுள்ளது. சிறுமைப்பட்டவர்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன். நம்முடைய தேவன் எப்படிப்பட்ட தேவனா, சிறுமைப்பட்டவர்கள் எந்த இடத்துல நீங்கள் அவமானப்பட்டீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவார்னா ஆறுதல் செய்கிற தேவனாக இருக்கிறார். எதனால் ஆறுதல் செய்கிறவர்ங்கிறத வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஏன்னா சிறுமைப்படுத்தப்பட்டவர்கள் அநேகம் பேர் நம்ம வேதாகமத்தில் பார்க்கும்போது பார்த்தா நம்ம வந்து கூறலாம், யார்? யோசேப்பை சொல்லலாம். சகோதரர்கள் மத்தியில் என்ன பண்ணார்? சிறுமைப்பட தொடங்கினார். எதனால்? அப்பா கொடுத்த ஒரு பலவர்ண அங்கியினால். அதனால அவர் என்ன பண்ணுறாரு? சிறுமைப்படுத்தப்பட்டு குழியில் தள்ளினாங்க. அதுக்கப்புறம் போத்திப்பார் வீட்டில் உயர்த்தப்பட்டாலும் அவன் மனைவினால என்ன பண்ணுறாங்க? சிறுமைப்படுத்தப்படுறாங்க. ஆனால் ஒரு நாள் என்ன பண்ணுறாரு? அதிபதியாக மாறுறாரு. அதே போல் அன்னாள் மிக சிறந்த உதாரணம். அன்னாள் தன்னுடைய சக்களத்தினால என்ன பண்ணுறாங்க? சிறுமைப்படுத்தப்படுறாங்க. அப்போ அவர் என்ன பண்ணுறாங்க? அடிமையின் சிறுமையை வந்து நீங்கள் வந்து கண்ணோக்கி பாருங்கன்னு சொல்லி அவர் வந்து அவங்க வந்து ப்ரேயர் பண்ணுவாங்க. பண்ணும்போது அவங்க வந்து சிறுமைப்படுத்தப்பட்டாங்க. ஆனால் ஆண்டவர் வந்து என்ன பண்ணுறாரு? இஸ்ரவேலில் ஃபுல்லாக என்ன பண்ணுறாரு? ஒரு பெரிய தீர்க்கதரிசியை ஆண்டவர் வந்து கட்டளையிடுறாரு. அதே போல் உங்களுக்கும் நீங்கள் அநேக காரியத்தில் சிறுமைப்படுத்தப்பட்டவங்களா இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு கிடைக்க போகிற ஒரு கிஃப்ட் வந்து பெரிய கிஃப்டாக ஆண்டவர் வந்து தருவார். ஏன்னா அநேக காரியத்தில் சிறுமைப்படுத்தப்பட்டவர்களை ஆண்டவர் வந்து உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். அதே இடத்துல அந்த அன்னாள் வந்து 1 சாமுவேலில் கூறியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, குப்பையிலேருந்து உயர்த்துகிற தேவன் சொல்லியிருப்பாங்க. அதே போல தான் ஆண்டவர் வந்து நம்மளை வந்து உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். சிறுமைப்பட்டவங்க சிறுமைப்பட்டுட்டே இருக்க மாட்டாங்க. அவங்கள உயர்த்துவதற்கு அவர் எப்படி இருக்கிறார்னா வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். எதனால் அப்படி சொல்கிறாருன்னா, நம்மளை அவர் தான் ஆறுதல் படுத்துகிறார். ஆறுதல் படுத்துறாருன்னா எப்படி? நீங்கள் அந்த சிறுமைப்பட்டதுக்கு தக்க விதமாக அதை வந்து நினைக்கவே விடாமல் உங்களை என்ன பண்ணுறாரு? உயர்த்தி அந்த சிறுமையை யாருக்குமே தெரியாது அந்த அளவுக்கு உங்களை வந்து மாற்றுகிறவராக இருப்பார் ஆண்டவர். எனவே அவரை நீங்கள் உறுதியாக பிடிச்சுக்கோங்க. சிறுமைப்படுத்தப்பட்ட இடத்துல அவர் உங்களை உயர்த்தவும் ஆறுதல் செய்யவும் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலம் உங்களோடு கூட பேசியிருப்பான்னு சொல்லி விசுவாசிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you all. Thank you.